Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் குடும்பத்திற்கே குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கின்றது என்பதை உணர்த்தும் மூன்று அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம்.
நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்கள் வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் வீட்டில் உங்களோட குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதில் மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடுமாற்றமான நிலை அப்படிங்கிறது வரவே வராது. அது என்னங்க தடுமாற்றமான நிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட வாக்கு கொடுத்துருக்கலாம், நான் இந்த நேரத்தில் இவங்களுக்கு இவ்வளோ பணம் நான் தரேன், நான் கடனை திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்கும்போது, ஐயோ இந்த நேரத்தில் எனக்கு பணம் வர வேண்டியது இருந்து வரவே இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வரவே வராது. எப்படியாவது ஏதோ ஒரு பக்கத்தில் நீங்களே மறந்துருப்பீங்க, உங்களுக்கு ஒருத்தவங்க பணம் கொடுக்கணும், அதை நீங்களே மறந்துருப்பீங்க, இல்லை வராதுன்னு நினச்ச பணம் கூட திடீர்னு உங்களுக்கு வந்து உங்களுடைய வாக்கை காப்பாற்றும். இது போன்ற நிகழ்வுலாம் உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கின்றது. ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளோட தாய் தெய்வம். தாய் எப்போதும் மகனை கூனி குறுகி நிற்க விடவே மாட்டாங்க. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பிறக்கக்கூடிய வாரிசுகள் உங்கள் முன்னோர்களின் முகச்சாயலில் இருக்கும். அதுலேயும் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ கோவிலுக்கு வந்து குலதெய்வங்களை முத தடவை அழைச்சிட்டு போகும்போது அந்த தெய்வத்தோட முகமும் இன் உங்கள் குழந்தைங்களோட முகமும் கூட ஒரே மாதிரி கூட தெரியும். அந்த அளவுக்கு உங்கள் முன்னோர்கள் மற்றும் உங்கள் குலதெய்வத்தின் முகச்சாயல்ல உங்கள் குழந்தைகள் இருக்காங்க, உங்கள் பேரம்பேத்திகள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாகவே உங்கள் குடும்பத்திற்கு இருக்குது அப்படிங்கிறத. ஒரு சிலர் கேட்கலாம், என்னங்க குழந்தைங்கன்னா தாத்தா பாட்டி மாதிரி தானே இருக்கும், இதில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைகளின் முகச்சாடை மட்டும் இல்லை, அவங்க செய்யக்கூடிய ஒரு சில செய்கை கூட நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க, இது வந்து உங்கள் தாத்தா செய்கிற மாதிரி இருக்குது, உங்கள் கொள்ளு தாத்தா செஞ்ச மாதிரி இருக்குது, நீங்கள் அவங்கள பார்த்துருக்க கூட மாட்டீங்க, இல்லை உங்கள் வயசு உங்களோட தாத்தா பாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்க வந்து கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி வரும், அவங்களோட பண்புகள், அவங்களோட முகச்சாயல், அவங்களோட குணங்கள் எல்லாம் வருது, அவங்க செய்கிறதெல்லாம் அவங்கள ஞாபகப்படுத்துது அப்படின்னாலே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலேயே இது போன்ற குழந்தை செல்வங்கள் உங்கள் வீட்டில் தவழ்கின்றன அப்படின்னு.
முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் உங்கள் குலதெய்வத்திற்கான பந்தம் ரொம்பவே நெருக்கமாக இருக்கும். அது என்னங்க எங்களுக்கு சரியாக புரியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல கனவுல வந்து உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கும். உங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா பள்ளி சவணம் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சாலே போதும், குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் செல்ல முடியும். இதெல்லாம் பெரிய விஷயமாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பலருமே பல குடும்பங்களில் குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் இருக்குது, நாங்கள் போகணும்லாம் நினைக்கிறோங்க, ஆனாலும் எங்களால் போக முடியல, ரெண்டு வருஷமாக நாங்கள் முயற்சி பண்ணுறோம் போக முடியல, மூணு வருஷமாக முயற்சி பண்ணுறோம் போக முடியலன்னு எத்தனை பேர் புலம்புறாங்கன்னு போய் பாருங்கள். ஆனால் ஒரு சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு இந்த வாரம் தான் பேச்சே எடுத்திருப்பாங்க. அடுத்த வாரம் குலதெய்வ கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமியே கும்பிட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தை நினைக்கும் போதே குலதெய்வம் கனவுல வந்து காட்சி கொடுக்கும். நான் இருக்கேன், ஒரு குழப்பமான மனநிலையை இருக்கும் போதும் அவங்களுக்கு குலதெய்வம் ஏதோ ஒரு வகையில் வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். குலதெய்வ படங்கள் அடிக்கடி கனவுல தோன்றதா இருக்கட்டும், இல்லை குலதெய்வ ஏதோ ஒரு யோசனையில் இருக்கும்போது, இல்லை ஏதோ ஒரு பயமான இருக்கும்போது குலதெய்வ படம், குலதெய்வத்தின் பெயரை நம்ம பார்க்குறதா இருக்கட்டும், நான் இருக்கேன் நீ கவலைப்படாத அப்படின்னு ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய உங்கள் குலதெய்வம் இருக்கும். இது போன்ற அறிகுறி உங்களுக்கு இருந்துச்சுனாலே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இருக்குது அப்படிங்கிறது. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட அடிக்கடி குலதெய்வ பிரசாதமாக இருக்கட்டும், குலதெய்வ படமாக இருக்கட்டும், அடிக்கடி உங்கள் வீடை தேடி வருது அப்படின்னாலே அந்த தெய்வம் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுது. பௌர்ணமி அன்று உங்கள் குலதெய்வத்தை போய் தரிசித்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக இருப்பதை அந்த எல்லையில் பௌர்ணமியில் போய் நம்ம நிற்கும் போது அதை முழுமையாக நம்மளால் உணரவும் முடியும். பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வத்திற்கு மிக மிக உகந்த நாள். அந்த நாளில் நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே குலதெய்வ பூஜை செய்யலாம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம மாதம் மாதம் ஒரு பதிவு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். அப்படி குலதெய்வ கோவிலுக்கு என்னால் பௌர்ணமியில் போக முடியுது அப்படிங்கிறப்ப அந்த எல்லையில் போய் நின்று பாருங்க. சொல்ல வார்த்தை இல்லை, அப்படி ஒரு உணர்வை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். உங்கள் குலதெய்வத்தின் சக்தியும் நீங்களும் அந் அந்த குலதெய்வமும் அந்த எல்லையில் நிற்கும் போது, ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நிற்கும் போது, ஒரு மூணு பௌர்ணமிக்கு போய் பாருங்களேன், உங்களுக்கு என்ன வேண்டுது, இதெல்லாம் எனக்கு நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயம் கூட ஒரு மூணு பௌர்ணமி அஞ்சு பௌர்ணமிக்கு போய் பாருங்கள், அதுக்கு மேலே உங்களுக்கு தெரியும் கை மேலே பலன் கொடுக்கறது. குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமம். அதனால ஒவ்வொரு குடும்பமும் குலதெய்வத்தை மட்டும் என்றைக்குமே வணங்காமல் இருக்கவே கூடாது. எந்த குடும்பம் குலதெய்வத்தை முறையாக வணங்கிக்கிட்டே வராங்களோ அந்த குடும்பம் கண்டிப்பாக மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.